ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நடுத்தணி சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ இங்கே நிலாவை இன்டர்வியூக்கு கூட்டிகிட்டு வந்து சோழன் விட்டுட்டு அங்கே வெயிட் பண்ணுறாங்க. நிலா உள்ள இன்டர்வியூக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ இங்கே சோழனுக்கு ஒரு கால் வருது. இந்த மாதிரி என்னோடய ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் வந்து கார் வந்து பிரேக் டவுன் ஆகி நின்றுட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸ் கொடுக்குறாங்க. அந்த அட்ரஸுக்கு போயிட்டு நீ வந்துட்டு அவரை பிக்கப் பண்ணிவிட்டு அவர் சொல்கிற இடத்துல விட முடியுமா ப்ளீஸ், என்னால் இப்போ வர முடியல, எனக்கு வர முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கால் பண்ணி சொல்கிறாங்க. சோழனுமே இந்த மாதிரி நான் வெளியில் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்லை இது ரொம்ப அர்ஜென்ட்டு, அவர் கொஞ்சம் பெரிய இடத்துல இருக்கிறாரு, அவர் கொஞ்சம் பெரிய விஐபி அப்படின்னெல்லாம் வந்துட்டு அவங்கள ஹாஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. அப்படி யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பெரிய இடத்த ஆளுன்னு வேற சொல்கிறாரு, போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிட்டு இங்கே சோழன் கிளம்பி போகிறாங்க. நீங்கள் இங்கேயே திரும்பவும் வந்து இன்டர்வியூ முடிச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள், நான் அவர் கொஞ்சம் நேரம் தான் ஆகும், பிக்கப் பண்ணி விட்டுட்டு நான் வந்துடுறேன் நிலா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொல்லிட்டு கிளம்பி கா காரை எடுத்துக்கிட்டு போகிறாரு. அவர் சொன்ன இடத்துக்கு போய் பார்த்தா அங்கே நிலாவோடைய அப்பா இருக்காரு. இதை பார்த்ததும் சோழனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. ஓ, கஸ்டமர் சொன்ன விஐபி இவர் தானா அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் வந்துட்டு அவர் பார்த்தும் பார்க்காத மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. சார் நான் தான் அந்த கார் டாக்ஸி டிரைவர், நீங்கள் ஏறுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீயா போய் போய் உன்னை அனுப்பி விட்டுருக்கான் பார், முதல்ல அவனை பேச ஏதாச்சும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் பர்சனல் மேட்ரு வேறு, கார் டாக்ஸி வேறு சார், ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போது சோழன் வந்துட்டு நிலாவோடைய அப்பா கிட்ட பேசுகிறாங்க. எப்படி இருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் இங்கே பாரு, நீ என்னை இறக்கி விடுற வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசாத, உன்னை பார்த்தாலே அப்படி எனக்கு பத்திக்கிட்டு வருது கோபம். ஆஃப்டர் ஆல் ஒரு ட்ர கார் டாக்ஸி டிரைவர் நீ, உனக்கு போய் இந்த மனோகருடைய பொண்ணு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து கேட்குறாங்க. அதுக்கு சோழன் வந்துக்கிட்டு, சார் இப்போ அவங்க உன்னுடைய பொண்ணு இல்லை, என்னுடைய மனைவி, இந்த சோழனுடைய மனைவி நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, என் பொண்ணை பற்றி திரும்பவும் ஒரு வார்த்தை பேசாத, இங்கே பார் அவ என்னுடைய பொண்ணு, உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு அவளை என்னால் ஒரே வாரத்தில் உன்னை விட்டு பிரித்து என்னால் கூட்டிகிட்டு போக முடியும், பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோழன் கிட்ட சோழனுமே இருந்துக்கிட்டு, சார் அதுவெல்லாம் முடியாது, உன்னால் உங்களால் முடிஞ்சால் அதை நீங்கள் செஞ்சு காட்டுங்க, நிலா வந்துட்டு கண்டிப்பாக எங்கேயும் வரமாட்டா, நீங்களே கூப்பிட்டா கூட அவள் எங்கேயும் வரமாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் எண்ணி ஒரே வாரத்தில் என் பொண்ணை என்னுடைய வீட்டுக்கு நான் என்னுடைய பொண்ணாக கூட்டிகிட்டு போக போகிறேன், அதை நீயும் பார்க்க தானே போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் சோழன் கிட்ட சவால் விடுறாங்க. இப்போ தான் வந்துட்டு இப்போது நீங்கள் வர வேண்டிய இடம் வந்துருச்சு சார், இறங்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்கிறாங்க. அப்போ அங்கே விடும்போது தான் தெரியுது நம்ம சோழனுக்கு இது வந்துட்டு நிலா இன்டர்வியூக்கு வந்த ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்போ அவர் இங்கே வந்திருக்காரு, என்னவா இருக்கும், இது ஏதோ சந்தேகமாக இருக்கே, ஒருவேளை நிலா இங்கே வந்திருக்கிற விஷயம் கேள்விப்பட்டு இவர் இங்கே வராரா இல்லை எதிர்ச்சியாக தான் இங்கே வராரு வராரான்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் யோசிக்கிறாங்க. எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இதா உன் பணம், இந்த அஞ்சுக்கு பத்துக்கும் இந்த மாதிரி கார் டாக்ஸி ஓட்டி பொழைக்கிற நீ என் பொண்ணு கேட்குதா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என் பொண்ணை எப்படி நான் பிரித்து கூட்டிகிட்டு போக போகிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை அங்கேருந்து விட்டெறிஞ்சிட்டு நம்ம மனோகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. இப்போதான் எங்கள் சோழனுக்கு ஏதோ சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு கால் பண்ணி என்னங்க இன்டர்வியூ முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, நான் வரேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலா இன்டர்வியூக்கு போய் பார்க்கும்போது அங்கே சூர்யா இருக்காங்க. அவங்கள பார்த்ததும் ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிலா அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு பேசி முடிச்சுட்டு கிளம்பும்போது தான் உள்ளே அங்கே மனோகர் போகிறாங்க. மனோகரை பார்த்ததும் இங்கே நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. ஏ அப்பா நீங்கள் எங்கே எங்கே அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இவர் எங்கே இங்கே வந்தார் அப்படின்ற மாதிரி நிலா யோசிக்கிறாங்க. ஆக்சுவலி ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலா வந்துட்டு இந்த கம்பெனிக்கு ஃபஸ்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சு இந்த கம்பெனியோட மொ எம்டி வந்துட்டு நம்ம சூர்யா தான், அவருக்கு வந்து டீட்டெயில்ஸ் போய் நிலா கண்டிப்பாக இது நிலாவாக தான் இருக்கும் அப்படின்னு நிலா தான் அப்படின்னு ஐடி ப்ரூஃப் எல்லாம் வச்சு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு ரவுண்டு வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் மனோகர் கிட்ட போய் சூர்யா வந்துட்டு இந்த மாதிரி நிலா வந்துட்டு என்னுடைய கம்பெனிக்கு தான் சென்னையில் இன்டர்வியூக்கு வந்திருக்கா அப்படின்னு இங்கே நடந்த எல்லாத்தையுமே சூர்யா வந்து மனோகர் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பிளான் போட்டு நிலாவை கடைசி ரவுண்டை எப்படியாச்சும் நீ செலக்ட் பண்ணணும், நிலா அங்கே வரும்போது நானும் அங்கே வரணும், நாம் எப்படியாச்சும் நிலாவை அங்கேருந்து பேசி கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு நிறைய பிளான் போட்டு மனோகரும் சூர்யாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலாவை வந்துட்டு இந்த இன்டர்வியூக்கு லாஸ்ட் ரவுண்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க ஹெச்ஆர் ரவுண்டுக்கு. இப்போது நிலா வந்துட்டு அந்த அது எதுவுமே தெரியாமல் இங்கே என்ன நடக்குதுன்னு ஆச்சரியத்தில் நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் பிளான் பண்ணி நிலாவை அங்கே வர வச்சுருக்காங்க. இதுக்கப்புறமா நிலா வந்துட்டு அப்பா நீங்கள் எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நான் உன்னை கேட்கணும், உன்னை ஆக்சுவலி இங்கே வர வச்சதே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நிலா பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பா நீங்களா, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, என்னப்பா இது, என்ன இவன் கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் எனக்கு எதிராக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கப்பா, இப்போ எதுக்காக சூர்யா தான் இந்த கம்பெனிக்கு எம்டின்னு தெரியாமல் நீங்கள் வந்து இங்கே வந்திருக்கீங்களா? அப்போது ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் இங்கே வந்திருக்கீங்க, நான் இங்கே நடக்கிறது எதுவுமே எதர்ச்சியாக நடக்கலை அப்படின்ற மாதிரி நிலா எல்லா விதத்துலேயும் கொஷின் பண்ணுறாங்க. ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் தான் நீ இந்த கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு வரேன்னு தெரிஞ்சு உன்னை லாஸ்ட் ரவுண்டுக்கு செலெக்ஷன் பண்ண வச்சு இங்கே வந்திருக்கேன். உன்னை பார்த்து உன்னை பேசி இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன். இங்கே பாருப்பா நிலா, நீ இங்கேருந்து கஷ்டப்பட தேவையில்லை, நீ கிளம்பி வந்துரு, நம்ம வீட்டுக்கே போயிடலாம். இங்கே பாரு சூர்யா எவ்வளோ பெரிய கம்பெனி வச்சுருக்கான் அப்படின்னு. இது மட்டும் இல்லை, நிறைய கம்பெனி அவன் பேரில் இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, பெரிய வசதியான குடும்பம். நீ இப்படி ஒரு வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு வந்து கஷ்டப்படணுமா? நீ பேசாமல் கிளம்பி வந்துரு, இன்டர்வியூக்கு வேற இப்போ அட்டன் பண்ண வந்திருக்க. இந்த மாதிரி எதுக்காக நீ ஃபைலை தூக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கணும்? இங்கே பாரு, இந்த கம்பெனியோட எம்டியே நீ தான், இவரை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா நீ பேசாமல் கிளம்பி வா நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்க நிலா, பா இதுக்காக தான் நீங்கள் பிளான் போட்டு என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு இவன் கூட சேர்ந்துக்கிட்டு இங்கே வந்திருக்கீங்க, அது மட்டும் கண்டிப்பாக நடக்கவே நடக்காதுப்பா, நான் வந்துட்டு உங்கள் கூட வர முடியாது.
அது
அதாவது நான் அங்கே இருந்ததை விட இங்கே நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். உங்களை விட ஆயிரம் மடங்கு இங்கே இங்கே எல்லாருமே என் மேலே அக்கறையாகவும் பாசமாகவும் நடந்துக்கிறாங்க, என்னை அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிறாங்க. நான் வந்துட்டு என்னுடைய கூட பிறந்த அண்ணன் கூட என்னை இப்படி பார்த்துக்கல. ஆனால் இங்கே என்னை கூட பிறக்காத அண்ணன் என்னை அப்படியே தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. நான் சொல்கிறது எல்லாமே அத்தனையும் உண்மை. உங்களை வெறுப்பேற்றணுன்றதுக்காகவோ இல்லை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காகவோ நான் இதை வந்துட்டு பொய் சொல்லலை, இது அத்தனையும் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா இங்கே சோ சோழனுடைய குடும்பத்தை பற்றி ரொம்ப ஹாஹா ஹோஹோன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் பார்த்தனே, இப்போது அவன் வண்டியில தானே வந்தேன், அஞ்சுக்கும் பத்துக்கும் கேர் டாக்ஸி ஓட்டிக்கிட்டு இருக்கான், அவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு அவங்க குடும்பத்தை பற்றி ஹாஹா ஹோஹோன்னு பேசிக்கிட்டு இருக்க நீ ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ என்ன சந்தோஷமா இருக்க போற? அதனால தான் உன் லட்சணம் தெரியுதே, இதோ ஃபைலை தூக்கிட்டு வந்து நின்று இருக்க ஒரு ரெண்டு மூணு மாசத்துலேயும் தெரியலையா? அதே அப்பா கிட்ட இருந்தா அப்படின்னா இந்த நிலமை உனக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா மனோகர்கிட்டயும் சூர்யா கிட்டேயும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போதான் சோழன் போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, ஆளையே காணோம். இங்கே மனோகர் வேற உள்ளே போனார், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் நம்ம ரிசப்ஷனில் வந்துட்டு விசாரிச்சுட்டு உள்ளே போயிட்டு பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா நிலாவும் மனோகர் சூர்யா மூணு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூர்யாவை பார்த்ததும் சோழனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது, இவன் எங்கே இங்கே, அப்போ எல்லாருமா பிளான் போட்டு தான் நிலாவை இங்கே வர வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நேராக போயிட்டு சோழன் வந்துட்டு நிலா கிட்ட, ஏங்க என்னங்க ஏதாச்சும் பிரச்சனையா?
இவர் எங்கங்க இங்கே இவர் இங்கே வருவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் உள்ளே வந்து பார்த்தா இங்கே இவனும் இருக்கான், இவன் இவர் எல்லாரும் இங்கே என்ன பண்ணுறாங்க, இங்கே என்னதாங்க நடக்குது, ஒருவேளை அவங்க இங்கே ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுதான் வந்தீங்களா இவங்களை பார்க்கறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன்னு கேட்குறாங்க. ஏங்க நான் எங்கங்க அப்படி பண்ண போகிறேன், ஆக்சுவலி எனக்கு இவங்க இங்கே இருப்பாங்கன்றதே எனக்கு தெரியவே தெரியாது. நான் ஹெச்ஆர் ரவுண்டு இன்டர்வியூக்காக தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது இவன் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் இங்கே இருப்பான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக இங்கே வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சோழன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் இங்கே வரும்போதே நினச்சேன் ஏதாச்சும் உள்குத்து இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இவரோட கம்பெனி தான் இதுவா, அப்போது நீங்கள் இன்டர்வியூக்கு வரீங்க அப்படின்னு ஏற்கனவே இவங்களுக்கு தெரிஞ்சு டீட்டெயிலெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு தான் இப்போ இங்கே எல்லாரும் வந்திருக்காங்க, அப்படி தானே இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறது தாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு. இவர் எல்லாமே வந்துட்டு பிளான் போட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க. என்னை இங்கிருந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்றதுக்காக இவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. நான் வந்துட்டு கண்டிப்பாக இங்கேருந்து போக மாட்டேன், எனக்கு என்னுடைய சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சு, நான் வந்துட்டு உங்கள் கம்பெனியில் வேலை செய்யணும்னு எனக்கு அவசியம் இல்லை, எந்த கம்பெனிக்கு போனாலும் என் சர்டிஃபிகேட்டை கொடுத்தா எனக்கு வேலை கிடைக்க போகுது, நான் வந்துட்டு வேறு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு சொந்த காலில் நிற்பேன், நான் கண்டிப்பாக வந்துட்டு திரும்பவும் உங்கள் கூடயும் உங்கள் வீட்டுக்கு வருவேன்னு மட்டும் நீங்கள் நினச்சி கூட பார்க்காதீங்க அப்படின்னு இங்கே நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சோழனுமே நிலா கே நிலா சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருக்கீங்க, நிலா எங்கேயும் வரமாட்டா, நிலா எங்கள் கூட தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்துட்டு மனோகர்கிட்டையும் சூர்யா கிட்டையும் வாக்குவாதம் பண்ணி பேசிட்டு நீங்கள் வாங்கங்க இவங்க கிட்ட எல்லாம் என்ன பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை அங்கிருந்து கூட்டிக்கிட்டு போறாங்க. நிலா இங்கே பாருமா, அப்பா சொல்லத்தை கேளு, அவன் கூட போகாதம்மா, அவன் கூட போனான் அப்படின்னா நீ வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்க வீட்டில் இருந்ததை விட நிலா இங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கா, நீங்க யாரும் அவளை கூட்டிட்டு இங் இங்கிருந்து போக தேவையில்லை, அவங்களுக்கே விருப்பம் இல்லாத போது நீங்க எதுக்காக இங்கிருந்து நிலாவை கூட்டிக்கிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் நிலாவை கூட்டிக்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போயிட்டு இருக்கும்போது கார்ல பேசிக்கிட்டே போறாங்க. ஏங்க நான் வந்துட்டு உங்ககிட்ட கஸ்டமரை பிக்கப் போறேன்னு போறேன்னு சொல்லிட்டு போனேன்ல, அங்க போய் பார்த்தா உங்க அப்பா அவரை பார்த்ததும் எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சுங்க. அப்புறம் அவர் எங்கே போறான்னு தெரியாம தான் முதல்ல அவரை கூட்டிட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது இவர் இன்னும் நீங்கள் இன்டர்வியூக்கு போன கம்பெனிக்கே வருவார் அப்படின்னு எனக்கே தெரியலை. ஆனால் ரொம்ப நேரம் வரலையேன்னு உள்ளே வந்து பார்த்தா இங்கே என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு ஏ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் பேசிக்கிட்டே வராங்க. நிலா ரொம்ப வருத்தத்தோடயே வராங்க. ஏங்க இப்போ எதுக்காகங்க நீங்கள் வருத்தப்படுறீங்க?
திருவண்ணாமலையிலேருந்து வந்து இவ்வளோ நாளாக இங்கேருந்து கஷ்டப்பட்டு சர்டிஃபிகேட் வாங்கி வேலைக்கு போகிற அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேலை கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? இவ்வளோ நாள் இல்லாத கஷ்டம் இப்போ என்னங்க உங்களுக்கு? அதுதான் சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சுல்ல, இந்த கம்பெனி இல்லைன்னா என்ன, இன்னும் எத்தனையோ கம்பெனி இருக்குது, அங்கே உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும், நீங்கள் இதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை கை கெட்டினது வாய் கெட்டாத கணக்காக வந்து போயிடுச்சிங்களேங்க, இன்றைக்கி எப்படியும் வேலை கிடச்சிரும் அப்படின்னு நான் ரொம்ப நம்பிக்கையோடு வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது அது சூர்யா அப்படின்ட்டு. ஆனால் என் அப்பாவும் அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காருன்னு நினைக்கும் போது தாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னை கூட பிறந்த அப்பா, அண்ணன், அம்மா இவங்க எல்லாருமே என்னை பற்றி இவ்வளோ கேவலமாக நினச்சி வச்சுருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்லிக்கிட்டே வராங்க சோழன் கிட்ட. நீங்கள் எதுக்கு அவங்களும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே சோழன் நிலா கிட்ட சொல்லிக்கிட்டு காரில் கூட்டிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.